ஒன்பது வருடங்களுக்கும் மேல் சினிமாவில் தொடர்ந்தும் ஹீரோவாக பயணித்து வருகிறார் சூப்பர் ஸ்டார் rajinikanth. அதிலும் எழுபத்து மூன்று வயதிலும் இளம் ஹீரோக்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் படுமாசாக நடித்து வசூல் அளவிலும் சாதனை புரிந்து வருகிறார். அந்த வகையில் ஜெயிலர் படத்தின் வெற்றியை தொடர்ந்து தற்போது ஞானவேல் இயக்கத்தில் vettaiyan படத்தில் நடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்திலும் கமிட்டாகி இருக்கிறார். இதில் அவருக்கு நண்பராக சத்யராஜ் நடிக்க இருக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு அடுத்த மாதம் துவங்க இருக்கிறது. ஆனால் அதற்குள் வருடத்தில் ஒரு முறை போக வேண்டிய இமயமலை பயணத்தை முடித்துவிட வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டார். அந்த வகையில் தற்போது இமயமலை புறப்பட்டு சென்றிருக்கிறார். ஆனால் அதற்கு முன்னதாக போயஸ் கார்டனில் ரஜினியை சந்தித்த செய்தியாளர்கள் vettaiyan படப்பிடிப்பை பற்றி கேட்டிருக்கிறார்கள். அதற்கு படப்பிடிப்பு நன்றாக முடிந்துவிட்டது என்று கூறியிருக்கிறார். இதனை அடுத்து ஆன்மீக பயணமாக இமயமலைக்கு பயணிப்பதை பற்றி கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு ரஜினி ஒவ்வொரு வருடமும் போகும் கேதார்நாத், பாபாஜி குகை போன்ற இடங்களுக்கு செல்ல உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இதனையடுத்து அரசியலை பற்றி கேள்வி கேட்கும் விதமாக மோடி இந்த ஆண்டு வெற்றி பெறுவாரா என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ரஜினி அரசியல் சம்பந்தமான கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். அடுத்ததாக தற்போது இசையா கவிதையா என்ற போட்டிகள் அதிகரித்து வருகிறது, இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு ரஜினி கையெடுத்து கும்பிட்டு அண்ணா நோ கமெண்ட்ஸ் என்று பதிலை கொடுத்திருக்கின்றார். எப்படியாவது ரஜினி வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வர அதை வைத்து சர்ச்சையை ஏற்படுத்தலாம் என்று நினைத்த செய்தியாளர்களுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். ஆன்மீக பயணத்தை முடித்துவிட்டு திரும்பி வந்தவுடன் கூலி படத்தின் படப்பிடிப்பில் ரொம்பவே பிஸியாகி விடுவார். அதனால் நடித்து முடித்த vettaiyan படத்திற்கும் இப்போ இருக்க கூலி படத்தின் படப்பிடிப்பு நன்றாக அமைய வேண்டும் என்பதற்கும் மன நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இமயமலைக்கு சென்றிருக்கிறார்.